இது பேர் என்ன? White pumpkin. சரியா?
ம்.
இதை நம்ம ஜூஸ் போட போகிறோம். இதை வந்து மிக்சியில் அடிக்க போகிறதில்ல. இது வந்து நம்ம ஜூஸர். நம்ம ஜூஸர் தான் இருக்கு. கரெக்டா?
ம்.
இது பேர் என்ன? என்ன பிராண்டு?
கூவிங்ஸ்.
இந்த இருக்கு குவிங்ஸ். இந்த இருக்குடி, இந்த காட்டு.
அதானே நான் காமிச்சிட்டேன்.
என்ன பேரு?
நீங்களா மியூட் வச்சீங்க?
குவிங்ஸ். ஓகேவா?
நீங்களா மியூட்?
ஸோ இதில் தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். ஸோ எப்படி பண்ண போகிறோம்னா, first of all we need to cut into two piece பண்ணிடுவோமா? ஓகே. இந்த ஸ்கின் ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். First time we try. Okay, இந்த மாதிரி ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். ஸ்கின்ல ரொம்ப பொட்டாசியம் இருக்க மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி சுண்ணாம்பு மாதிரி இருக்குது. So we don't want the skin. சென்னையில் பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனிலையும் அமாவாசை அன்னைக்கு வந்து குங்குமம்லாம் வச்சு உள்ளே 1 ரூபாய் காயின் வச்சு அந்த பூசணிக்காயை வந்து உடைப்பாங்க ரோட்டில். எதுக்கு? திருஷ்டிக்கு. இப்போ என்ன பண்ணிட்டான், நெட்டில் ஃபுல்லாக இது பயங்கர ஹெல்த் பெனிஃபிட்டு, இதை சாப்பிடுங்க, விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால இப்போ என்ன ஆச்சுன்னா, முன்னாடி வெறும் 50 ரூபா இருந்த பூசணிக்காய் இப்போ கிலோ 50 ரூபாய்க்கு வந்துட்டு. ஒரு 300 ரூபா இருந்தால் தான் ஒரு பூசணிக்காயை வாங்க முடியுது. புரியுதா? இப்போ இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு இனி இந்த ஜூஸர் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்ப்போமா? கீழே விழுந்துருச்சு, அதை அப்படி தொடச்சிடணும். தனியாக வச்சு கழுவி போடணும். சரியா? இந்த மாதிரி சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சிட்டோம். இந்த பீஸ் நாளைக்கு, இது அடுத்த ஒரு 2 டேஸ்க்கு, இது இப்போதைக்கு. இதுதான் ஜூஸர் செட் பண்ணுறதா?
ம்.
ஓகே, ஒரு நிமிஷம். இந்த ஜூஸர் 4500. எவ்வளோ கொடுத்தாங்க? 4500 ரியால் தானே? கிட்டத்தட்ட 11,000 ரூபா வரும் இந்தியா ருபீஸ்.
30ஆ 50ஆ?
ஆமாம்,
எவ்வளோ? 4000 ரியால்னா உங்களுக்கு 11,000மா?
4500 ரியால்னா எவ்வளோ வந்துச்சு?
எவ்வளோ வரும்?
11,000 ரூபாய்.
11,000மா? 1000 ரியால்னா 24,000. அப்போ 4000 ரியால்னா எவ்வளவு?
எவ்வளோ எவ்வளவு?
எவ்வளவு?
டேய், ஒரு 90,000.
ஏ இல்ல இல்ல இல்ல, 50யா 40யா தான் வந்துச்சு. 50யா 40யா தான் வந்து.
ஐயம்மா பயமாக இருக்குது.
11,000.
இவ்வளோ ரேட்டு கொடுத்து எப்படி வாங்கிட்டோம்?
11,000மா? எங்கன்னே போனீங்க?
சரி, அது பில் இருக்கும்ல, பார்த்துருவோம்.
ம்.
ஓகே, இப்பொழுது இந்த நாபில்
ஓகேவா? எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது ஆக்சுவலாக உள்ளே வர்றதோ,
சரி, இந்த மெட்டாலிக் கலர் தான் எனக்கு ரொம்ப அட்ராக்டிவாக அழகாக இருக்குது. இது போட்டு காமிக்கிறேன். நான் கூட கொஞ்சம் கொஞ்சம் தானே போட்டிருக்கேன் புதுசாக வாங்கினது. சரி,
இது கரெக்டாக இந்த ரெட்டும் இந்த ரெட்டும் கரெக்டாக மேட்ச் ஆகணும்.
சூப்பராக இருக்குது.
இல்லாட்டா ஃபங்க்ஷன் ஆகாது. அப்போது இப்படி இருந்தால் கரெக்டுன்னு அர்த்தம். குட். இந்த ரெட்டு தான் ஐடென்டிஃபிகேஷன். அதுமாதிரி ஃப்ரண்டில் இந்த சுவிட்ச் இருக்கணும். இந்த பக்கம் இது ஓகே, இது மூடி வச்சுருக்கணும். இப்பொழுது இந்த டப்பாவை எடுத்து என் பொண்டாட்டி தான் கரெக்டாக வைப்பா, இருந்தாலும் நம்ம வச்சு பார்ப்போம்.
அங்கே வைக்கணும். அப்பா வச்சிருக்கேன்.
இது கரெக்டாக செட் ஆகும். அப்படியே அப்படியே பார்த்தீங்களா, ரொட்டேட்டுன்னா ஒரு டிக்கு கேட்கும். அவ்வளோதான், இப்போ லாக் ஆகிடுச்சு.
கேட்கலையே.
இதை இப்படி திறந்து வச்சுட்டு, சரியா, இந்த ஜூஸரில் முதலில் நாம் நறுக்கி வைத்த பொருட்களை போட வேண்டும். இப்போ இந்த சாப் பண்ணதை உள்ள இப்படி போட்டுக்கலாம். Come closer. இந்த ஜூஸரில் நம்ம ஆப்பிள் போடலாம், ஆரஞ்சு போடலாம், பைனாப்பிள் போடலாம், வாட்டர்மெலன் போடலாம், கேரட் போடலாம். ஓகே, இவ்வளோ போட்டுட்டு இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். திறந்து வச்சா ஆன் ஆகாது. தென் சுவிட்ச் ஆன். ஓகே, இதில் வேஸ்ட் வரக்கூடிய இடம் இந்த இருக்குது. இந்த வெளி பக்கமாக தான் வேஸ்ட் வரும். அது கீழே விழாமல் இருக்க இப்படி ஒன்று வச்சுக்கணும். இப்பொழுது ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து மேலே ப்ரெஸ் பண்ணணும். அப்போ நம்ம செட்டிங் ராங்காக வச்சுருக்கிறோம், ஒர்க் ஆகாது. திரும்ப காட்டு. அடி மக்கா, ஒர்க் ஆகலை. கரெக்டாக அதை வந்து அசம்பிள் பண்ண. இது கரெக்டாக அசம்பிள் பண்ணாதான் ஒர்க் ஆகும், இல்லாட்டா ஒர்க் ஆகாது.
சைடில் வரோம்.
ஹேண்டில் மாறிட்டா. ஐயா அது என்ன? ஐயா கீழே விழுது.
முருகா முருகா.
ஐயோ கீழே விழுது. கரெக்டு, இப்படி தான் இருக்குமா. அப்போ இதை இப்படி திறந்துட்டு அப்படி கீழே விழுந்த பீஸை இப்படி மேலே போட்டுட்டு இந்த பவுலை இதுக்குள்ளே வச்சுட்டு இதை இப்படி மூடிட்டு ஆன் பண்ணுடா.
நான் ஆன் பண்ணுறேன்.
வேஸ்ட்டு வருது.
வேஸ்ட் வருதா? வேஸ்ட் அங்கே அந்த பக்கமாக விழும். இங்கே வந்து ஜூஸ் இப்படி நிரம்பி நிற்கும்.
அப்படி முடிஞ்ச உடனே நான் அதை ஓப்பன் பண்ணுவேன்.
இங்கே வந்து இப்படி அரைச்சிட்டு இருக்கோம். இந்த கேப்பை திறந்தோம்னா ஸ்டாப் ஆயிரும். இது பேர் slow juicer, made in Korea. இந்த வேஸ்ட் நம்ம திரும்பியும் உள்ளே போட்டு இன்னும் ஒரு வாட்டி அடிக்கலாம். இப்போ முடிஞ்சிருச்சு.
நான் அதை எடுக்கிறேன்.
இரு இப்போ இதை ரிவர்ஸும் அடிக்கலாம் நம்ம.
நான்
பெட்ரு நீ ஃப்ரண்டில் அடிக்க, கீழே இது பண்ணுங்க. ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணுறதுன்னா இதில் சென்டர். ஓகே, ஆஃப் ஆகிட்டு திறங்கடா. நம்ம கொஞ்சம் தான் போட்டோம். இது வந்து ஒயிட் பம்கினோட ஜூஸ் இவ்வளோ வந்துருக்கு இவ்வளோ போட்டதில். ஸோ இந்த வேஸ்ட்டை வந்து திரும்பவும் எடுத்து திறங்கடா.
இந்த ஓட்டை வழியாக போடுவேன்.
இது நிறைய குவான்டிட்டி போட்டுக்கலாம், நமக்கு கம்மி குவான்டிட்டி.
இந்த வைக்கிறேன்.
இந்த ஜூஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு லெமன் புளிஞ்சு ஊற்றிட்டு டுமாரோ மார்னிங் ஏர்லி மார்னிங் சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி வந்துச்சுன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க குடிக்கிற ஆளுக்கு. இதெல்லாம் நான் பண்ணி தரணுமே ஒரு ஆள் மெனக்கெட்டு உட்காந்து. அவ்வளோதான். இந்த மாதிரி உருன்னு சத்தம் கேட்டுனா இட்ஸ் ஓவர்னு அர்த்தம். இந்த வேஸ்ட்டு போகலை, சரியா? ஸோ இந்த ஜூஸர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கிக்கோங்க. பாய். இப்போ இந்த ஜூஸு கூட நம்ம நெல்லிக்காய் கேரட் ரெண்டும் சேர்க்க போகிறோம். நெல்லிக்காயை விதையை நீக்கிடணும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த ஜூஸரில் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, சில்வர் ஐட்டங்க ஸ்பூன் இந்த மாதிரி உள்ளே மாட்டிக்க கூடாது. மாட்டிச்சுன்னா பிளேடு அவுட்டு. மற்றபடி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எவ்வளோ நாளும் போட்டுக்கலாம். ஜூஸ் ரெடியாக வரும். இந்த மாதிரி திறந்து வச்சுட்டு கேரட் அண்ட் நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய். காட்டு நெல்லிக்காய் இங்கிலீஷில் என்னடா? காட்டு நெல்லிக்காய் இங்கிலீஷில் என்னது? இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம், சேர்க்கக்கூடாது. ஆம்லா, காட்டு நெல்லி பேர் ஆம்லா. தேவைப்பட்டுனா இன்னொரு வாட்டி நம்ம குவான்டிட்டி கம்மியாக போட்டிருக்கோம், அதனால தான் அந்த ஜூஸோட குவான்டிட்டி கம்மியாக வருது. நீங்கள் நிறைய நிறைய வெஜிடபிள்ஸ் அல்லது ஃபுல்லாக அது மாதிரி ஃபுல் பண்ணணும். இது பாருங்கள், கம்மியாக ஒரு 2% தான் இருக்குது. ஒரு பாதி அளவுக்காக நம்ம போடணும். போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு ஆன் பண்ணி விட்டிங்கன்னா செம்மையாக ஜூஸ் வரும். ஓகே, பிடிச்சிருந்தா ஜூஸ் வாங்கி சாப்பிடுங்க, பிடிக்கலைன்னா செஞ்சு சாப்பிடுங்க. Bye bye.